உங்கள் யாவரையும் JC STAR TV சார்பாக அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் முதலாவது நான் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் வெற்றிக்கு வகை தேடுகிற, வழி தேடுகிற அநேக காரியங்கள் தோல்வி அடைந்த நிலையிலே நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். வெற்றிக்கு முதல் படியே தோல்விதான். என்றைக்கு ஒரு மனிதன் தோல்வியை கண்டு பயப்படுகிறானோ அவன் ஒரு காலும் வெற்றி அடையவே முடியாது. வெற்றிக்கு ஒவ்வொரு படிகளுமே தோல்வியின் படிகள்தான் ஒரு மனிதனை வெற்றி அடையச் செய்யும். வெற்றி என்பது நாம் ஒவ்வொரு படியிலும் கடந்து செல்லுகிற பொழுதுதான் வெற்றி இலக்கை அடைய முடியும். வெற்றி என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோளான ஒன்றாக நாம் கருதுகிறோம். ஒரு மனிதன் வெற்றி பெற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தோல்வியை கண்டதான பயம் அவனிடத்தில் இருக்கவே கூடாது. முதல்ல என்றைக்கு ஒரு மனிதன் பயத்துக்கும் பதட்டத்துக்கும் அச்சத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறானோ அப்பொழுதுதான் அவன் வெற்றி பயணத்தையே தொடங்க முடியும். முதல் படியை அவன் கடந்து போக வேண்டுமென்றால் முதலாவது அவன் பயத்தை அகற்றிவிட வேண்டும், அச்சத்தை அகற்றிவிட வேண்டும், தன்னை எல்லாவற்றிற்கும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுது தன்னை தயார்படுத்தி கொண்டு நான் யாரு என்று அவன் அறிந்து கொள்ளுகிறானோ அன்றைக்கு தான் அவன் முதல் படியில் காலடி வைக்க முடியும். வெற்றி படி முதல் படியே பார்த்தீங்கன்னா தோல்வியாக அமையலாம் ஒருவேளை. இரண்டாவது படி, மூன்றாவது படி, அடுத்தடுத்த படிகள் ஒருவேளை தோல்வியாய் அமைந்தாலும் அதை கடந்து போவதற்குண்டான மனநிலை நமக்கு உண்டாக வேண்டும். அதற்குரிய பக்குவத்தை நாம் அடைய வேண்டும். வெற்றி என்பது நம்முடைய பக்குவ நிலையை பொறுத்து இருக்கிறது, நம்மை நாம் உருவாக்கி கொள்வதை பொறுத்து இருக்கிறது. நாம் நம்மை உருவாக்கி தயார்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், நாம் தைரியத்தை எப்பொழுதும் கேடயமாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால், தன்னம்பிக்கையையும் நாம் ஒரு கேடயமாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால் எப்பொழுதும் வெற்றியை அடைய பயணிக்க முடியும். வெற்றி என்பது வெகு தூரத்தில் இல்லை, மிகவும் வெகு அருகில் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாம் இருக்கிற அந்த மனநிலையை பொறுத்து தான், நாம் படுகிற செயல்பாடுகளை பொறுத்து தான், நாம் படுகிற தீவிரத்தை பொறுத்து தான் அது எவ்வளவு அருகில் இருக்கிறது, எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்து இருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நீங்கள் வெற்றியடைய வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் முதலாவது உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் உருவாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பக்குவ நிலை அடைகிற அந்த நிலைக்குள் கடந்து வந்தால் மாத்திரமே வெற்றி பயணத்தை தொடங்க முடியும். முதல் நீங்கள் யார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களிடத்தில் என்ன திறமை இருக்கிறது, நம்மால் எதை சாதிக்க முடியும் என்ற ஒரு காரணத்தை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பயணத்தை தொடங்க முடியும். முதல் வெற்றி அடைவதற்கு முன்பாக, வெற்றி பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக அநேக காரியங்கள் இருக்கிறது. அந்த காரியங்களை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், பழகி கொண்டோம் என்று சொன்னால், நம்மை நாம் உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால் மாத்திரம்தான் முதலாவது நாம் வெற்றி பயணத்தையே தொடங்க முடியும். தோல்வி என்பது பெரிய காரியம் அல்ல. எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதையெல்லாம் உதறிவிட்டு அதையெல்லாம் மிதித்து கடந்து செல்ல முடியும். ஏனென்று சொன்னால் தோல்வி என்பது படிக்கட்டுகள். வெற்றியின் உச்சத்தை அடைவதற்குரிய படிக்கட்டுகள் எல்லாமே தோல்வி. தோல்வி என்பது நம்முடைய வாழ்க்கையின் முற்றுப்புள்ளி அல்ல, அது வெற்றியின் பயணத்தினுடைய படிக்கற்கள் என்பதை நாம் நினைவுகூர்ந்து பயணிக்க ஆரம்பித்தால் நிச்சயமாய் வெற்றியை சுலபமாய் சீக்கிரமாய் அடைந்து விடலாம். உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது நீங்கள் பக்குவப்படுவதற்கு ஏதுவாக முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், பயத்தையும் அச்சத்தையும் பதட்டத்தையும் நீங்கள் அகற்றி முதலில் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். இரண்டாவது கடவுள் மீது நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை முதலில் இருக்க வேண்டும். இரண்டாவது உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். அப்பொழுது உங்களுடைய கடவுளுடைய நம்பிக்கை உங்களுடைய நம்பிக்கைக்கு உள் கடந்து வந்து உங்களை உருவாக்கும், தைரியப்படுத்தும், திடப்படுத்தும். நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாய் மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். இன்னும் அநேக வழிகளை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். நீங்கள் கற்றுக்கொண்டு வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.